சற்று முன் வெளியான தகவல். எட்டாவது ஊதியக்குழு அடிப்படை ஊதியத்தில் அசுர பாய்ச்சல், ரூபாய் பதினெட்டாயிரம் முதல் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி நான்கு, காரணம் இதுதான். அதை சொல்லி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. தற்போதுள்ள ஏழாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகள் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிறைவடையும் நிலையில், அடுத்த எட்டாவது ஊதிய குழு தொடர்பான அனைத்து முன்னேற்றங்களையும் ஒரு கோடிக்கும் மேற்பட்ட மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் கண்காணித்து வருகின்றனர். எட்டாவது சம்பள குழுவின் உருவாக்கம் இந்த ஆண்டு ஜனவரியில் அறிவிக்கப்பட்டது. ஆனால் அரசாங்கம் இன்னும் குழு உறுப்பினர்களை நியமிக்கவில்லை. எட்டாவது ஊதிய குழு அடுத்த ஆண்டுக்குள் ஊதியம் மற்றும் ஓய்வூதிய திருத்தத்துக்கான தனது பரிந்துரைகளை சமர்ப்பிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையில் ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான அகவிலைப்படியை டிஏ அடிப்படை சம்பளத்துடன் இணைப்பதற்கான சாத்தியக்கூறு குறித்த பிரச்சினை விவாத பொருளாகவே உள்ளது. ஆகையால் எட்டாவது ஊதியக்குழு அமலுக்கு வரும்போது மத்திய அரசு ஊழியர்களின் அகவிலைப்படி மற்றும் ஓய்வூதியதாரர்களின் அகவிலை நிவாரணம் எவ்வளவு இருக்கும் என்பது அதிக முக்கியத்துவமும் பெறுகிறது. சமீபத்தில் மத்திய அரசு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரணத்தை இரண்டு சதவீதம் அதிகரித்தது. இதைத் தொடர்ந்து மொத்த அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரணம் தற்போது ஐம்பத்தி ஐந்து சதவீதமாக அதிகரித்துள்ளது. ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான அகவிலைப்படி திருத்தம் ஏழாவது ஊதிய குழுவின் கடைசி டிஏ உயர்வாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜனவரி பதினாறாம் தேதி அரசாங்கம் எட்டாவது சம்பள குழுவினருக்கான அறிவிப்பை வெளியிட்டது. குழு உறுப்பினர்களின் பெயர்கள் இந்த மாதம் அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அரசாங்கம் இன்னும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடவில்லை என்றாலும் எட்டாவது ஊதிய குழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இரண்டாம் பாதியில் அதன் பரிந்துரைகளை வழங்கக்கூடும் என்று நம்பப்படுகிறது. எட்டாவது ஊதிய குழு ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அமல்படுத்தப்படலாம். முந்தைய ஊதிய குழுக்களின் கீழ் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் செயல்படுத்தப்படுவதற்கு முன்பு அடிப்படை ஊதியம் அகவிலைப்படியுடன் இணைக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. எட்டாவது சம்பள குழுவும் அதே முறையை பின்பற்றும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏழாவது ஊதிய குழுவின் கீழ் நிலை ஒன்றில் பணிபுரியும் அரசு ஊழியரின் குறைந்தபட்ச அடிப்படை சம்பளம் ரூபாய் பதினெட்டாயிரம் ஆகும். இந்த நிலையில் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் அகவிலைப்படி அடிப்படை சம்பளத்துடன் இணைக்கப்பட்டால் மொத்த தொகை இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ஆக உயரும். கடந்த ஊதிய குழுக்களில் செய்யப்பட்டது போல இந்த முறையும் ரூபாய் பதினெட்டாயிரத்துக்கு பதிலாக ரூபாய் இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் பயன்படுத்தப்படலாம். அப்படி நடந்தால் அரசு ஊழியர்களின் சம்பளத்தில் மிகப்பெரிய உயர்வு ஏற்பட வாய்ப்புள்ளது. எட்டாவது ஊதிய குழுவில் ஒன்று புள்ளி தொண்ணூற்றி இரண்டு முதல் இரண்டு புள்ளி எண்பத்தி ஆறுக்குள் ஒரு ஃபிட்மென்ட் ஃபேக்டர் பரிந்துரைக்கப்படலாம். ஃபிட்மென்ட் ஃபேக்டர் இப்போது இருப்பது போலவே டூ இரண்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு ஆகவே தொடரப்பட்டால் சம்பளம் ரூபாய் எழுபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி மூணு ஆக அதிகரிக்கும். ஃபிட்மென்ட் ஃபேக்டர் இரண்டு புள்ளி எண்பத்தி ஆறு ஆல் ஊதியம் ரூபாய் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நான்காக உயரும். அதாவது எட்டாவது ஊதிய குழுவில் இப்போது ரூபாய் பதினெட்டாயிரம் அடிப்படை ஊதியம் வாங்கும் ஊழியர்கள் எதிர்காலத்தில் ரூபாய் ஐம்பத்தி மூவாயிரம் முதல் எழுபத்தி ஒன்பதாயிரம் வரை ஊதியம் பெற வாய்ப்புள்ளது. இது மிகப்பெரிய ஊதிய உயர்வாக இருக்கும். பொறுப்பு துறப்பு. இந்த பதிவு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே எழுதப்பட்டுள்ளது. இதன் மூலம் எட்டாவது ஊதிய குழுவின் கீழ் கிடைக்கக்கூடிய ஊதிய உயர்வு அல்லது ஓய்வூதிய உயர்வுக்கு எந்தவித உத்தரவாதமும் அளிக்கப்படவில்லை. சமீபத்திய மற்றும் துல்லியமான தகவலுக்கு அதிகாரப்பூர்வ அரசாங்க தளங்களை அணுக பரிந்துரைக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தங்கம் விலை ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி உச்சத்தை தொட்ட தங்கத்தின் விலை இன்னும் இன்னைக்கு நகை வாங்குவது கஷ்டம். அதாவது தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்து வருவது நகை வாங்குவோர் மத்தியில் மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில நாட்களாக தங்கம் விலை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. நேற்றைய தினமும் தங்கம் விலை உயர்ந்தது. இந்நிலையில் இன்றைய நாளுக்கான தங்கம் வெள்ளி விலை நிலவரம் குறித்து தற்போது விரிவாக பார்க்கலாம். நேற்றைய தினம் தங்கம் விலை உயர்ந்த நிலையில் இன்றைய தங்கம் விலை நிலவரம் குறித்து தற்போது முழுமையாக பார்க்கலாம். அதாவது சென்னையில் இன்று ஒரு கிராம் ஆபரண தங்கம் விலை எட்டாயிரத்தி எழுநூற்றி எழுபது விலைக்கு விற்பனையாகி வருகிறது. அதே போல எட்டு கிராம் ஆபரண தங்கம் எழுபதாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலை எழுபதாயிரம் ரூபாயை கடந்து உச்சத்தை தொட்டுள்ளது. இன்று சென்னையில் இருபத்தி நான்கு கேரட் கிராம் தூய தங்கத்தின் விலை ரூபாய் ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழுக்கு விற்பனையாக துவங்கியுள்ளது. அதே போல எட்டு கிராம் தங்கம் இன்று எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது. இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தை போலவே இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலையும் அதிரடியாக உயர்ந்துள்ளது. இன்று சென்னையில் ஒரு கிராம் வெள்ளி விலை ரூபாய் நூற்றி பத்துக்கு விற்பனையாகி வருகிறது. அதேபோல் ஒரு கிலோ வெள்ளி ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தங்கத்தை போலவே வெள்ளி விலையும் இன்று அதிகரித்துள்ளது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள். அதாவது கீழே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு ஒயிட் கலர் பாக்ஸ் இருக்கும், அதான் சப்ஸ்கிரைப் பட்டன். அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு டெய்லியும் காமிக்கும். அதே போல் உங்களுக்கு வேறு என்னென்ன செய்திகள் தேவைப்படுதோ அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நாங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக செய்திகளை போடுறோம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க.